வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ramji. நாம சிவன் கோயிலுக்கு போனாக்க நமக்கு விபூதி குங்குமம் பிரசாதமாக கிடைக்கும். அதே போல பெருமாள் கோவிலுக்கு சென்றால் அங்கே நமக்கு துளசி தீர்த்தம் துளசி பிரசாதமாக கிடைக்கும். அதே போல சில ஆலயங்களுக்கு சென்றால் சந்தனம் நமக்கு பிரசாதமாக கிடைக்கும். ஆஞ்சநேய பெருமான் குடிகொண்டிருக்கிற கோயிலுக்கு போனாக்க நமக்கு செந்தூரம் பிரசாதமாக கிடைக்கும். செந்தூரத்தை நாம இட்டுக்கொள்வது வழக்கம். இந்த செந்தூரம் அப்படிங்கிற விஷயம் எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கு புராண காலத்திலேயே ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ராமர் சீதாதேவி வனவாசம் அப்படிப்பட்ட ஒரு தருணத்துல ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போயிடுறாரு. சீதையை வந்து அசோகவனத்துல, இலங்கையில அசோகவனத்துல அங்க வைக்கிறாரு. அப்படி இருக்கிற சமயத்துல ராமர் வந்து தேடி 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 பார்க்கிற. அப்படி ராமருக்கு உதவுவதற்காக ஆஞ்சநேய பெருமான் வர. ஆஞ்சநேய பெருமான் என்ன பண்றார்? இலங்கையை நோக்கி பயணப்படுறார். இலங்கைக்கு போயிடுறார். இலங்கைக்கு போய் அசோகவனத்துக்குள்ளாரையும் போயிடுறார். அப்படி போன உடனே சீதாதேவியை பார்க்கிறார். சீதாதேவியை பார்த்த உடனே அப்படியே நெடுஞ்சான் கிடையா விழுந்து, தேவி அம்மா தாயே அன்னையே அப்படின்னு நமஸ்காரம் பண்றார். ஏன்னா ராமர் மேல அப்படி ஒரு பிரேமை அனுமருக்கு உண்டு. அப்போ சீதாதேவிட்ட அப்படி நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கும்போது கம்பராமாயணத்துல சொல்றார், சீதை வந்து மெலிந்து விட்டாள் அப்படின்னும், சீதையினுடைய கால் மெட்டியானது அப்படியே திருகுனா அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு வர்ற மாதிரி இருக்கிற அளவுக்கு அவங்க ஒல்லியாயிட்டாங்க அப்படின்னு சொல்றார். அப்போ எழுந்திருந்து சீதாதேவியை பார்க்கிறார். என்னம்மா இப்படி இப்படி துரும்பா இழைச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இது மாதிரி ராமபிரான் தான் என்னை அனுப்பிச்சி வச்சார் அப்படிங்கிற அந்த சூடாமணியை அதையும் கொடுக்குறார். அதெல்லாம் பார்த்துட்ட பிற்பாடு நெத்தியை பார்த்த உடனே அனுமன் அதிர்ச்சி ஆயிடுறார். சீதாதேவியினுடைய நெத்தியில குங்குமம் இட்டுக்கல, குங்குமம் இல்லை. அம்மா என்னது இது அப்படின்னு பதறி போயிடுறார் ஆஞ்சநேய பெருமான். என்னம்மா அது குங்குமம் இட்டுக்காம இருக்கீங்க, இது என்னமோ இட்டிருக்கீங்களே அப்படின்னு கேட்கிறார். ஆமா, நான் குங்குமம் இட்டுக்கலை. குங்குமம் இட்டுக்கிட்டாக்க அது கரைந்து விடக்கூடியது, அழிந்து விடக்கூடியது. அதனால தான் நான் இங்கே செந்தூரத்தை இட்டுட்டு இருக்கேன். இந்த செந்தூரங்கிறது அவ்வளவு சீக்கிரத்தில் அழியாது. எனக்கும் என் ராமபிரானுக்கும் இருக்கிற பந்தம் எப்படியோ அப்படியான ஒரு விஷயம்தான் இந்த செந்தூரம். இந்த செந்தூரத்தை நான் இட்டுக்கொள்ளும் போதெல்லாம் ராமன் என்னுடைய பக்தன், என்னுடைய கணவன் என் கூடவே இருக்கார் அப்படின்றதுல எனக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. அந்த ராமபிரானை நினைத்து கொண்டுதான் நான் இந்த செந்தூரத்தை இட்டுக்கிறேன். இந்த செந்தூரம் அழியவே அழியாது. அப்படியே அழிந்தாலும் அது ஒரு தழும்பு போல செந்தூரத்துடைய சுவடுகள் என் நெற்றியில இருந்துகிட்டே இருக்கும். என்னுடைய ராமர் நிச்சயமாக வந்து என்னை மீட்டுச் செல்வார். இந்த தகவலை நான் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் இருக்கிறேன் அப்படின்னு ஆஞ்சநேய பெருமான் கிட்ட சொல்றாங்க. இந்த செந்தூரத்தை பிரசாதமாக சீதாதேவி அனுமனுக்கும் வழங்குகிறார். அனுமனும் அதை இட்டுக் கொள்கிறார். அதை இட்டுக்கொண்டு பறந்து வந்து ராமபிரான்ட்ட இந்த தகவலை எல்லாத்தையும் சொல்றார். அப்பதான் சொல்றார், கண்டேன் சீதையை அப்படிங்கிறார். சீதையை அப்படின்னு சொல்லல, அதுக்கு அடுத்தாப்புல ஏதோ ஒண்ணு தப்பா வந்து நினைச்சிருவோமோ அப்படின்றதுக்காகத்தான் கண்டேன், பார்த்துட்டேன் சீதையை அப்படிங்கிறார். கண்டேன் சீதையை அப்படின்றார் அனுமன். அதற்கு பிறகு ஆண்டாண்டு காலமாக ஏன் இன்னைக்கு வரைக்க அனுமன் கோவிலில் செந்தூர பிரசாதம் வழங்கப்படுகிறது. அந்த செந்தூரத்தை நாம இட்டுக்கிட்டு நாம வேலைக்கு செல்றோம், நம்மளுடைய அன்றாட தொழிலில் ஈடுபடுகிறோம் அப்படின்னாக்க இந்த செந்தூரம் இட்டுக்கொள்வதால் நமக்கு பயம் விலகும், மனக்குழப்பங்கள் நீங்கும், மனசுல தெளிவு கிடைக்கும். தெளிவு வந்துருச்சுனாலே தைரியம் வந்துடும். தைரியம் வந்துருச்சுனாலே மனசு உறுதியாயிடும். மனசு உறுதியா சஞ்சலம் இல்லாத இருக்கும்போது நாம எந்த காரியத்தில், எந்த தொழிலில், எந்த வேலையில் ஈடுபட்டாலும் சிரத்தையா செய்ய ஆரம்பிச்சுவோம். இப்படி சிரத்தையா ஒரு தொழிலில் ஈடுபடும் போது அந்த தொழில் சூடு பிடித்து லாபம் தரக்கூடியதாக, உத்தியோகம் லாபம் தரக்கூடியதாக அமைஞ்சிடும். அடுத்தடுத்து நாம முன்னேற்ற பாதைக்கு செல்ல முடியும். அதற்காகத்தான் அனுமன் கோவிலில் செந்தூரம் பிரசாதமாக தரப்படுகிறது. அப்படி செந்தூரத்தை நாம் வாங்கி வீட்டில் வைத்துக்கொண்டு தினமும் இட்டுக்கொள்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப நற்பலன்களை தரக்கூடியது. அதே போல சனிக்கிழமைகள்ல பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் அங்க செந்தூரம் சாத்தி வழிபடுகிற அந்த ஆஞ்சநேயரை தரிசிக்கிறது மகா வல்லமை மிக்க விஷயம் அப்படின்னு ராம பக்தர்கள், அனுமன் பக்தர்கள் சொல்றாங்க. இது மாதிரி நிறைய கோவில்கள் இருக்கு. திருச்சியில கல்லுக்குழின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய கோவில்கள், ஆஞ்சநேய பெருமான் குடிகொண்டு இருக்கிற கோவில்கள் இருக்கு. தஞ்சாவூர்ல புன்னைநல்லூர் கோதண்டராமர் கோவிலுக்கு எய்த்தாப்புலேயே ஒரு அனுமன் சன்னதி அப்படி படியேறி போனா கிடைக்கும். அப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வர செய்வதற்காக, படியேறி உயரத்துக்கு வருவதற்காகவே அந்த கட்டுமானம் அந்த காலத்துல சரபோஜிகள் காலத்துல கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அனுமனை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். காரியத்தில் ஜெயம் உண்டாகும், இல்லத்தில் சுபிக்ஷம் உண்டாகும், தம்பதிகள் இடையே ஒற்றுமை மேலோங்கும். கருத்தொருமித்தவர்களாக நாம் வாழலாம். கணவனும் மனைவியும் கருத்தொருமித்து வாழ்ந்துட்டாலே அந்த குழந்தைகள் சத்தான குழந்தைகளாக, அறிவு ஜீவிகளாக வளருவார்கள்ங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. ஜெய் அனுமன், ஜெய் அனுமன், ஜெய் அனுமன்.